உங்கள் பிஸ்னஸுக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். பல பேர் வந்து பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதை எப்படி ரன் பண்ணணும், எப்படி காப்பிரைட் இல்லாமல் ரன் பண்ணணும், அல்காரிதம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற விஷயம் எதுவுமே தெரியாமல் இருக்கும். அதை சொல்லித்தரதான் நாங்கள் இருக்கோம். கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சூர்யா அவர்களோட கங்குவா திரைப்படம் ஹிந்தியில் வந்து தளபதி விஜய் அவர்களோட கோட்டு, வேட்டையன், அதுக்கப்புறமா அமரன் திரைப்படத்தை வாழ்நாள் வசூல் வந்து பிரேக் பண்ணி சாதனை மேலே வந்து சாதனை வந்து படைத்திருக்கு. இதை வந்து சூப்பராக வந்து இந்தி ரசிகர்கள் கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ கங்குவா திரைப்படம் என்னதான் நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து பெற்றுக்கொண்டு வந்தாலுமே ஒரு நல்ல டீசெண்டான வசூல் வந்து உலகம் முழுவதும் வந்து கொடுத்து கொண்டு வருகிறது. அதனாலே வந்து கங்குவா படத்து மீது வந்து படக்குழு வந்து இப்போ வந்து கொஞ்சம் வந்து நம்பிக்கையில் வந்து இருக்காங்க. ஸோ தமிழகத்தில் மட்டும்தான் தொடர்ந்து கங்குவா திரைப்படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து வந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் வந்து மற்ற ஸ்டேட்டு தெலுங்கு, ஹிந்தி, அதுக்கப்புறம் ஓவர்சீஸில் வந்து கங்குவா திரைப்படத்தை ஒரு பயங்கரமான வெற்றி திரைப்படமாக கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இப்போ வந்து ஹிந்தியில் வந்து மற்ற திரைப்படங்கள்லாம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கு, அந்த திரைப்படங்கள் ரெக்கார்டை வந்து கங்குவா பிரேக் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஹிந்தியில் வந்து கோ திரைப்படம் வந்து 12.35 கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. வேட்டையன் திரைப்படம் 10.2 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. அதே மாதிரி இந்தியன் 2 திரைப்படம் 3.65 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. ஸோ இப்போ வந்து கங்குவா திரைப்படம் எவ்வளோ பண்ணியிருக்குன்னா 12.80 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இதை வந்து கோட், வேட்டையன், இந்தியன் 2 வசூலை விட அதிகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வந்து கோட், வேட்டையன், இந்தியன் 2லாம் வந்து வாழ்நாள் சாதனையே வந்து இவ்வளோ தான். ஆனால் வந்து அந்த சாதனையை வந்து இப்போ கங்குவா திரைப்படம் வந்து பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் செமையாக வந்து கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.